கெட்ட நேரம் விட்டும் நம்ம வாழ்க்கை மாறலை. பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து இருக்கணும். ஆனா நடக்காமல் போனதற்கு காரணத்தை தெரியாம இருந்தா மேலும் கடவுள் கொடுத்த வாய்ப்புகளை நாம மறுத்து, இல்லை நான் இன்னமும் மோசமான இடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடியவர்களா இருப்பீங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த பதிவை கேட்பதன் மூலம் ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களை நீங்க ஈடுபட போறீங்க. அந்த எந்த செயல், அந்த செயல் எப்படிப்பட்டது, உங்க வாழ்க்கையில வெளிச்சத்துக்கு உண்டான வழிகள் என்ன இருக்குது, மோசமான சூழ்நிலையில இருந்து நல்ல சூழ்நிலைக்கு போவதற்கு உண்டான வார்த்தைகளும் வழிகளும் அதனுடைய வழிமுறைகளும் என்னன்றதை இந்த பதிவு உங்களுக்கு தீர்வா அமையும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட தடைகளை எப்படி தகர்த்தெறிவது, எனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகளை பலர் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. திருஷ்டியால நான் ரொம்ப மோசமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னை சுத்தியும் பல கட்டுக்கள் கட்டப்பட்டதா நான் நினைக்கிறேன். இது உண்மையும் கூட. கடவுள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ற முடிவுக்கு நான் வந்திருக்கேன். என் வாழ்க்கையில கண்டிப்பா கடவுளோட உதவி இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்ற அளவுல எனக்கு பிரச்சனைகள் அதிகரிக்குது. எனக்கு நிச்சயமான ஒரு பதில்கள் வேணும். நான் அன்பேசாய் குடும்பத்துக்கு பெரிய சாட்சியா இருக்கணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி சாய்ராம்ஸ் வந்து பல கேள்விகள் ஏற்கனவே கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு பதில் கொடுத்தோம். அந்த பதிலை மறுபடியும் உங்களுக்கு நான் ரிமைண்ட் பண்ணுறேன். ஏன்னா போன வாரத்தில் ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் இந்த மாதிரி சாய்ராமுடைய கேள்விகளை அவங்களும் வச்சுருந்தாங்க. கணவனால் கைவிடப்பட்ட பெண், தன்னுடைய குழந்தைகளால் கைவிடப்பட்டவங்க, பெற்றோர்களால் கைவிடப்பட்டவங்க, இவங்க ஏதோ ஒரு தவறு செஞ்சு மறுபடியும் திருந்தும் போது அந்த திருந்தினதுக்கு அப்புறம்தான் இந்த பிரச்சனைகள் அதிகரித்த உடனே அவங்க மனசு விட்டு போயிட்டா, மனசு விட்டுட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க. அந்த நேரத்தில் தான் இவங்களுக்கு இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு பதில் கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்றாங்க. கணவர் அவங்களுடைய கால்களை தொட்டு வணங்கி என்னை மன்னிச்சிடு, தன்னுடைய குழந்தைகளும் அதே போல. ஸோ கடவுளோட துணையோட எப்பேற்பட்ட அதிசயத்தையும் நம்ம வாழ்க்கையில காணலாம். அதுக்கு தேவைதான் நீடித்த பொறுமையும் நம்பிக்கையும். இன்னைக்கு காலையில அன்பே சாயில வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்துல நாம் இந்த விஷயத்தை பேசியிருக்கோம். உருவத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வார்த்தைக்கு என்னைக்கு கொடுக்குறோமோ அன்னைக்கு வாழ்க்கையில அத்தனையும் நடக்கும் அப்படின்னு. நம்ம சாய்பாபாவோட உருவத்துக்கு அதில் தான் உயிர் இருக்குது நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது இல்லை. அது வெறும் கல்லா மண்ணால் இந்த மாதிரியான விஷயத்தால் கட்டப்பட்டது. சில பேர் கேட்பாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி சிலை அதை விட பெருசாக நான் வணங்கணும் அப்படின்னு. அது தேவையும் இல்லை, அது அவசியமும் இல்லை. அதாவது தேவைப்படும் போது அவர் கொடுப்பார். அது வரைக்கும் சின்ன சிலை தான் நம்ம வச்சுருந்தோம், ரொம்ப சின்னது. ஒரு மீறி போனால் ஒரு அரை இன்ச்சு இருக்கும், அவ்வளோதான். அப்போ எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு சுண்டு விரல் சைஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். அந்த சைஸுக்கு தான் சின்னதாக சிலை இருந்தது. அப்போ கூட எனக்கு தோணலை, ஏன்னா அவர் கொடுத்த வார்த்தைகள் தான் நமக்கு தேவை. அப்போது வார்த்தைகளை நாம் நேசிக்கும் போது, வாழ்க்கையோட வார்த்தையோட அர்த்தத்தை புரியும் போது வாழ்க்கையோட அர்த்தத்தையும் அது நமக்கு கொடுக்குது. ஸோ அந்த நம்பிக்கை, பொறுமை அந்த சாய்ராமுக்கு எப்படி ஒரு சுவாசமாக இருந்துச்சோ அதே போலதான் இதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். அந்த நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாது.
கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமி கூட உங்ககிட்ட வந்து சேராது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சகல பாதுகாப்பையும் சகல உறுதியும் அவர் சொன்ன வார்த்தைகள் உங்களை காப்பாற்றும். இங்கெல்லாம் பார்க்குறோம், கிட்டத்தட்ட பத்தடி சிலை இருக்குது, இருபது அடி சிலை இருக்குது, முப்பது அடி சிலை இருக்குது, நாற்பது அடி சிலை இருக்குதுன்னு. சிலை இருக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்லல. ஏன்னா உருவ வழிபாடு வேணும். நம்முடைய எண்ணங்களோட பிரதிபலிப்பு தான் அவர் காட்டக்கூடிய கண் அசைவுகள். அப்போது அஞ்சடியில் இருந்தால் தான் அவர் கண் அசைவை பார்க்க முடியும், பத்து அடியில் இருந்தால் தான் அவர் கண் அசைவை பார்க்க முடியும்னா இல்லை. என்னைக்கு அவரோட நம்பிக்கையை நீங்கள் சாரி அவரோட வார்த்தைகளை நீங்கள் சுவாசிச்சிங்களோ அப்போவே அவருடைய உள்ளுணர்வை நீங்கள் எதன் மூலமாக வேண்டும் வேண்டாம் தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டரில் கூட பார்த்தீங்கன்னா அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் நிறைய கேட்கலாம். ஏன்னா நம்ம அவரோட வார்த்தைகள் தான் நம்ம வாழ்க்கையாக நினைக்கிறோம். அதுக்காக அப்போ இங்கேயும் இந்த சாய்ராமுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த தடை, தடங்கள், திருஷ்டி, அது இது இருக்குது இல்லை அப்படின்றதுக்காக நான் வரல. ஏன்னா நாம பொறுத்த வரைக்கும் அது இல்லைன்னு தான் நம்புகிறோம். நம்ம இல்லைன்னு நம்புறதால நீங்கள் மேற்கொண்டு அதில் விருப்பம் உங்களுக்கு குறையுது. அப்போ நான் இருக்குதுன்னா நீங்கள் காதை வச்சு கேட்குறீங்க, இல்லை அப்படின்னா இல்லைப்பா இருக்குது, உனக்கு என்னப்பா தெரியும், உனக்கு வச்சாதான்ப்பா தெரியும் அப்படின்னு. சரி, எனக்கு மட்டும் பகையாளிங்க இருக்க மாட்டாங்களா என்ன? உங்களுக்கு மட்டும்தான் இருப்பாங்களா? எனக்கு இருக்க மாட்டாங்களா? நான் ஒன்று சொல்கிற கேட்டுக்கோங்க. அதாவது பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஸ்டாண்டர்டாக இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக என் மேலே எந்த திருஷ்டியும் இருக்காது. அது நல்ல ஸ்டாண்டர்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் கீழே பிச்சைக்காரனை விட மோசமாக கீழே விழுந்தோம். ஸோ விழுந்தவன் விழுந்தவன் தான் நினச்சாங்க, எழுந்திருக்க மாட்டான், முடிஞ்சிடுச்சு, இனி இவன் எங்கேயாவது ஓடி போயிடுவா, இல்லை செத்து போயிடுவா, இல்லை பைத்தியம் பிடிச்சி தெரிவா, இனி நாம் என்ன சொல்கிறோமோ அதை மட்டும்தான் இவன் கேட்பான் அப்படின்ற நிலையில தான் நான் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நான் இருந்தேன். இது உண்மை, இது சத்தியமும் கூட. அப்போ அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்தா சத்தியமா சொல்றேங்க, ஏத்துக்கவே மாட்டாங்க. எல்லாரும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மறுபக்கம் இருக்குமே, அது ரொம்ப கேவலமா இருக்கும். இவெல்லாம் எப்படி கடந்தான்னு நினைச்சோம், இவெல்லாம் எப்படி நிக்கிறான் பாருங்க. அப்போ எனக்கு திருஷ்டி இருக்காதா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. எனக்கு கண்ணு வச்சிருக்க மாட்டாங்களா? ஏன்னா அதெல்லாம் தாண்டி கடவுளோட சக்தி பெருசுன்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன், அதுதான் உண்மை.
இது ஆறுதலுக்காக நான் நம்பல, உண்மையாகவே நான் அதை நம்புறேன். அதை நம்பும் போது எனக்குள்ள ஒரு சக்தி என்னை காப்பாத்துது. நம்பாத போது என்னோட சக்தி வீணாகுது, அவ்வளோதான். நம்புறதால கடவுள் என்னை காப்பாத்துறாரு. நான் நம்பிக்கை இல்லை அப்படின்னும் போது கடவுள் என்னை கைவிட்டுடுறாரு. இப்போ நான் உங்களை நம்பி ஒரு உதவி கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக அந்த உதவி செய்வீங்க. ஏன்னா நான் நம்புகிறேன், நான் உங்களை நம்பி உங்களை தேடி வந்திருக்கேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக உதவிகள் செய்வீங்க. அதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் நிச்சயமாக கொடுப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரே ஒருத்தரை மட்டும் உங்களுக்கு ஹெல்ப் கேட்குறேன், கொஞ்சம் முடிஞ்சால் பண்ணுங்க. பாவம் உங்களுக்கே கஷ்டம்தான், உங்களுக்கு கேட்கறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக உதவிகள் இருந்தால் நிச்சயமாக செய்வீங்க. இல்லைன்னா பெருசாக வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க. ஏன்னா என்னோட வாயிலே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லைங்க நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது வேற, முடிஞ்சால் பண்ணுங்கன்றது வேற. இதே போல தான் நம்பிக்கையும் அவநம்பிக்கையும். ஏன்னா கடவுள் காப்பாற்றுவார்ன்ற நம்பிக்கையோட நான் பிரார்த்தனை பண்ணேன்னா கடவுள் காப்பாற்றுவார். கடவுள் காப்பாற்றுவாரா? எதுக்கும் கேட்டு வைப்போம், எதுக்கும் ஒரு வணக்கத்தை போடுவோம், எதுக்கும் ஒரு கும்பிட போடுவோம் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அங்கே நம்பிக்கை இல்லை, அந்த அவநம்பிக்கை தான். அப்போ ஏன் வணங்குறோன்னா அட்லீஸ்ட் வணங்கிட்டாவது ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குமே அப்படின்னு. ஆனால் இவங்க எந்த நம்பிக்கையில் வணங்குனாங்களோ அதே நம்பிக்கையில் இவர்கள் பெறுவார்கள். எதை? அவநம்பிக்கைன்னா அவநம்பிக்கைக்கு உண்டானதை பெறுவார்கள். அது கஷ்டம், துக்கம், துன்பம். நம்பிக்கைனா நம்பிக்கைக்கு உரியதை இவர்கள் பெறுவார்கள். வெற்றி, வெகுமானம், சன்மானம், இது எல்லாமே. ஸோ இதுதான் இங்கே வாழ்க்கையை நமக்கு மாற்றி அமைக்குது. அந்த மாற்றத்தை நாம் சரியான முறையில் உபயோகித்து நாம் நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கும் இங்கே வழிகள் பொறுக்குது. அப்போ இந்த தடை, தாமதம், இது அது தோல்வி ஏதோ ஒன்று இருக்கட்டும், உங்களுக்கு எது வந்து பிரச்சனை ஏற்படுத்துதோ அது இருக்கட்டும். இப்போ இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம சமாளிப்பது? இந்த பிரச்சனைகளை சமாளிக்கும் போது நமக்கு என்ன தேவைப்படுது? இதை நீங்கள் நம்புனி நம்பி கேட்டீங்கன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி. இல்லை என்னமோ சொல்கிறாரு கேட்டுப்போம் அப்படின்னா நூறு சதவீதம் தோல்வி. இந்த ஆறுதல் பரிசுலாம் கிடையாது. ஒன்று வெற்றி, இல்லை தோல்வி. ஒன்று நூறு மார்க்கு, இல்லை ஜீரோ மார்க். உங்களுக்கு நூறு வேணுமா ஜீரோ வேணுமா? கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஜீரோ வேணுன்றவங்க ஆடியோ கேட்க வேண்டாம், நூறு வேணுன்றவங்க ஆடியோவை தொடர்ந்து கேளுங்க. அப்போ இந்த தடையும் தாமதமும் நாமளாக ஏற்படுத்திக்கிட்ட ஒரு மாயை.
அப்போ இந்த தடை நிச்சயமாக பாருங்க, இந்த உறவு எனக்கு தடையாக இருக்குது, இந்த புகழ், அடுத்தவங்களோட புகழ் எனக்கு தடையாக இருக்குது, என் குடும்பத்தில் அவரு தான் பெருமையாக இருக்கிறாரு, நான் இப்படி தான் இருக்கிறேன், என்ன பண்ணுறது, என் வாழ்க்கை இப்படி கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னவங்க நிறைய பேர். ஸோ குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அங் அங்கேயே வந்து அடுத்தவங்களோட வெற்றியை நம்மளால் தாங்கிக்க முடியல. அவர் வெற்றிக்காக பிறந்தவர், நான் துரதிருஷ்டசாலி, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாதவர், இப்படி சொல்லக்கூடியவர்கள் யா அதிகம். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், நாமளா ஒரு சிறையை செஞ்சோம், நம்மளா போய் அடைச்சிக்கிட்டோம், அடைச்சிக்கிட்டு அந்த சாவியை லாக் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டோம். அப்போ நீங்கள் உங்களை சிறைப்படுத்திக்கிறீங்க, நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக்கிறீங்க. அப்போ நீங்கள் உங்க சிறைப்படுத்துறதாலையும் தனிமைப்படுத்துறதாலையும் எதுக்காக அப்படின்னா, வாழ்க்கையில் நீங்கள் எதுக்கும் லாய்க்கு இல்லாதவங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணதால, எதற்கும் லாய்க்கு இல்லாதவங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணதால, அப்போ அதை பேஸ் பண்ணி உங்களுடைய ஒட்டுமொத்த தாட்ஸும் இங்கே கிரியேட் ஆகுது. அப்போ அதுக்குள்ளே தான் நீங்கள் அந்த லிமிட்டுக்குள்ளே வாழ ஆரம்பிக்கிறீங்க. அது என்ன ஆகுது, சிறுக வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? சின்ன சின்ன எதிர்மறை எண்ணங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய வாழ்க்கை வாழும்போதும் அந்த எதிர்மறை எண்ணங்கள் அதிகரித்து வாழக்கூடிய இடத்துல கூட வாழ முடியாத நிலைமைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். ஸோ மனசில் ஏற்பட்ட எதிர்மறை எண்ணங்களை அதிகரித்ததால், ஏன்னா நீங்கள் உருவாக்குனது நீங்கள் உருவாக்குனது என்ன உருவாக்குனீங்க, இதை இடிக்கணும்னு உருவாக்குனீங்க, இதை அழிக்கணும்னு உருவாக்குனீங்க. ஒரு வீடை கட்டும்போது அந்த வீடை இடிக்கணும்னு கட்டும்போது எப்படி கட்டுவோம்? சுமாராக கட்டுவோம் இல்லையா? அது இடிக்கிறதுக்கு உண்டான வழிகளை மட்டும்தான் கட்டுவோம். அதே போல தான் இங்கே வாழ்க்கையிலையும் நம்ம வாழ்க்கையை அழிக்கணுன்றதுக்காகவே நாம் சில எண்ணங்களை சுவர்களாக கட்டணும். அது காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா இடிஞ்சு கிடக்குது. இடிஞ்சதை மறுபடியும் கட்டுறோம். ஏன் இடிஞ்சுது, எதுக்கு இடிஞ்சுதுன்னு நமக்கு அறிவை பயன்படுத்தலை. மறுபடியும் கட்டுறோம். கட்டி முடிச்ச அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் மறுபடியும் இடியுது. இது மாதிரி கட்டுறோம், இடி இடியுது, இடியுது, கட்டுறோம். இப்படியே தான் வாழ்க்கை போயிட்டே இருக்குது. கடைசியில் தான் புரியுது, வாழ்க்கை முடியும் போது கட்டுறதுக்கு தேவையான மண், சிமெண்ட்டு இதெல்லாம் கரெக்டான முறையில் கலக்கணும், அதுக்கு ஸ்ட்ராங் கொடுக்கணும். அப்போ தான் கீழே விடாமல் இருக்குன்ற புத்தி எப்போ வருது? கட்ட நமக்கு கட்ட முடியாத காலத்தில் தான் அது ஞானமே பிறக்குது. சொல்லுவாங்கல்ல, கண் கெட்ட பின்ன சூரிய நமஸ்காரம் எதற்கு அப்படின்னு. அது மாதிரி தான் வாழ்க்கையில் இழந்ததுக்கு அப்புறம் தான் புத்தி வருது. ஆனால் இழந்துக்கிட்டு இருக்கும் போதே புத்தி வந்திருந்தா இழந்ததை தடுத்து நிறுத்த முடியும். அங்கே இருந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கவும் முடியும். ஸோ எத்தனை பேர் கட்டினீங்க, எத்தனை பேர் இடிச்சிங்க? தொடர்ந்து இடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அப்போ தொடர்ந்து எப்படி பண்ணணும்? இந்த எந்த ஒரு விஷயங்களும் உண்மை இல்லை நம்பணும். மூட நம்பிக்கைகளால் நம்ம கீழே விழுந்துடக்கூடாது. மூட நம்பிக்கையால் முட்டாளாயிடக்கூடாது. இதை பண்ணாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு யாராவது சொன்னாங்கன்னா ஒரு பெரிய வணக்கம் போட்டு வெளியில் வந்துருங்க. எதை பண்ணால் முன்னேறணும்னு உங்கள் அறிவுக்கு கேட்டு பாருங்க, அதை செய்யுங்க. அங்கே தான் கடவுள் உங்கள் கூட இருந்து வழி நடத்துவது உங்களுக்கு தெரியும். எந்த மனுஷனும் இன்னொரு மனுஷனை வழி நடத்த முடியாது, தெய்வம் தான் வழி நடத்த முடியும். எந்த ஒரு மனுஷனும் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாது, இது உண்மை. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? யாரோ ஒருத்தர் சாமியார் இருக்காரு, அவர் என் வாழ்க்கையை வந்து தீர்த்து வைப்பார், அவர் சொன்னதெல்லாம் நடக்குதான். சரி, அவர் சொன்னதெல்லாம் நடக்குதுன்னா அவர் இந்த நாடு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம் இல்லையா, அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எல்லோரும் செல்வந்தர்களாக இருக்கணும், எல்லோரும் நல்லவர்களாக இருக்கணும். வானம் வந்து இந்த மழைப்பொழிவு சொல்லுவாங்க இல்லையா, அந்தந்த காலத்துக்கு மழை பொழியணும், விவசாயம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி அவர் சொல்ல சொல்லுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்லை. ஏன் கொரோனா வந்துச்சே, அப்போ எத்தனை உலகம் ஃபுல்லாக எத்தனை சாமியாருங்க இருந்திருப்பாங்க, அத்தனை சாமியாரும் அந்த அழிவை நிறுத்த வேண்டியது தானே. அப்போ இயற்கையை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. மனிதனோட வாழ்க்கையும் இயற்கை சம்பந்தப்பட்டது தான். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஐடியா கொடுக்கலாம். இப்போ நம்ம அன்பேசாய் கொடுக்குற மாதிரி ஜஸ்ட்டு வந்து ஒரு சில வழிகளை நம்ம சொல்கிறோம். அந்த வழிகளெல்லாம் நீங்கள் பயணிச்சாதான் உங்களோட சுய அறிவை வச்சு நீங்கள் இது பண்ண முடியும். ஆனால் பிரச்சனைகள் அவ்வளோ இருக்குது, இவரை பார்த்தா பிரச்சனை தீரும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்கள் பார்த்தாலும் பார்க்காட்டியும் உங்களோட அறிவை பயன்படுத்தாமல் எதையுமே இங்கே செய்ய முடியாது. சைக்காலஜிக்கலாக நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம். அதனால தான் எங்கேயாவது நம்ம பிரச்சனை தீர்ந்துடுச்சுன்னா பரவாயில்லையேன்னு நினச்சி ஓடுறோம். இப்போ நீங்கள் மட்டும் ஓடலை, ஒட்டுமொத்த ஊரே அங்கே தான் நிற்கிது.
ஒட்டுமொத்த ஊரே அங்கே தான் நிற்கிது. சில பேர் ஒவ்வொரு நாளும் ஜாதகம் கேட்பாங்க. ஸோ ஒரு ஒரு எப்படி ஃபேமிலி டாக்டர் இருக்காங்களோ அதே மாதிரி ஃபேமிலியோட ஃபேமிலி ஜோதிடரும் இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இப்படி கேட்குறவங்க உண்டு. இப்படி அதிகமாக மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் அதிகமாக இருக்காங்க. அப்போ ஏன் அவங்களால லைஃப்பில் அடுத்த இடத்துக்கு போக முடியலன்னா விதி அப்படின்னுவாங்க. அப்போ விதிப்படி வாழ்க்கை இருக்குதுன்னா எதுக்கு இந்த கட்டத்தை காட்டணும்? அப்போ உங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது பாருங்க. விதிப்படின்னு நினைக்கிறீங்க, சொல்லிட்டாரு அடுத்த பத்து வருஷம் இப்படி தான் இருக்கும்னு. அப்போ ஏன் இன்னொரு ஜோசி காட்ட போறீங்க? நான் ஜோசிக்காரங்களை தப்பு சொல்லலை, அது அவங்க தொழில். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த நூறு சதவீதம் நடக்குதுன்னு எத்தனையோ குடும்பங்கள், ஒன்றும் இல்லை, ஒரு குடும்பம் எனக்கு தெரிஞ்சு புருஷனும் பொண்டாட்டி பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஞாபகம். கடைசியில் எங்கே நம்ம புருஷன் பிரிஞ்சிருவானோ அதுக்கு முன்னாடி நாம் பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரிஞ்சு இன்றைக்கி வாழ்க்கை மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அம்மா சொல்லி அழுகுறாங்க என்கிட்ட, எப்படி தான் நடந்தது அப்படின்னு. அப்போது எல்லா விஷயத்தையும் நாம் நெகட்டிவாக தூக்கிக்கிறோம். நெருப்பு இருக்குது, பக்கத்தில் தண்ணி இருக்குது, தண்ணிக்குள்ளே கை தானே விடணும், ஏன் நெருப்புக்குள்ளே கையை விடுறோம்? நெருப்பு சுட்டா சுடுன்னு. அப்போ அறிவு சில இடத்துல நமக்கு வேலை செய்யலை, பயமாயிடுது. அதனால தண்ணியில தான் விடணும்னு நினைக்கிறோம், ஆனால் நெருப்பில் விட்டுறோம். இது மாதிரி தான் நிறைய பேரோட கதை மாறி போயிடுதுங்க. அதனால் உங்களுடைய அறிவை பயன்படுத்தாமல், உங்களுடைய அமைதியை நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல், உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் அதிகப்படுத்தாமல் எந்த ஒரு விஷயமும் இங்கே நடக்க போவது இல்லை. நடந்தாலும் அது பெரிய அளவில் வெற்றியை கொடுக்க போகிறது இல்லை. இதை எல்லாமே நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெற்றின்னு ஒன்று இருக்கே, அது கடைசி வரைக்கும் நீங்கள் தக்க வச்சுக்கலாம். இதனால தான் கெட்ட நேரம் நம்மளை விட்டு பொய்யும் போயிட்டும் மோசமான வாழ்வு மட்டும் மாறவே இல்லை. என்னைக்கோ சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு கெட்ட நேரம் முடிஞ்சிடுச்சே, இந்நேரம் உங்களுக்கு நல்லது நடந்திருக்கணுமே. உண்மை, நல்லது நடந்திருக்கணும் தான், நல்லது நடந்தே தான் இருக்கணும். ஆனால் பலது நம்ம வாழ்க்கையில நடக்கவே இல்லை. அதுக்கு காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ நீங்கள் உருவாக்குனது, எதற்காக உருவாக்கணும்? அழிப்பதற்காக. இனிமே நம்ம உருவாக்குறது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்காக தான் நம்ம செய்யணும். ஒரு ஒரு முயற்சியும் ஒரு ஒரு முடிவுகளும் கடவுளுடைய அனுக்கிரகங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நாம் நல்லதை மட்டும் நம்ம நினைப்போம், நல்லதை மட்டும் நாம் செய்வோம். இந்த உலகத்தில் பலவிதமான சந்தோஷங்களையும் பலவிதமான வெற்றிகளையும் நாம் குவிப்போம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.